Hello guys, welcome back to your channel. என்ன ப்ரோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட வந்திருக்கீங்களா அப்படின்னு பார்ப்பீங்க. கைஸ், இது இது வந்து என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மடை. அதாவது இதுக்கு பேர் தான் மடைன்னு சொல்லுவாங்க. இது வந்து மடைனா ஃபஸ்ட்டு என்னது ப்ரோ அப்படின்னு கேட்பீங்க. மடை வந்து இது என்ன, இது வந்து என்னதுன்னு மடைனா ஃபஸ்ட்டு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைட்லேருந்து தண்ணி வந்து அந்த சைடுக்கு போகும். காட்டுறோம் ஓகேவா உங்களுக்கு. இது எதுக்கு ப்ரோ மடைன்னு சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு வந்து ஒரு தண்ணியை வந்து எப்படி சொல்ல, இப்போ இந்த இடத்துல நிறைய தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல தண்ணி நிறைய ஆல்ரெடி நிறைய இருக்குது, இனிமேத்துக்கு தேவையில்லை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அந்த நேரத்தில் இன்னும் பண்ண முடியாதுல்ல. அதனால தான் இந்த இது இது வந்து இதோட அம்சமே என்னென்னு, இது அதாவது அம்சம் மீன்ஸ் இதோட வேலை இதோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இல்லை அது வந்து நான் ஒரு க ஒரு தனியாக ஒரு கீ மாதிரி இருக்கும். இதுக்கு தனியாக ஒரு கீ மாதிரி இருக்கும். அதை வச்சு இதை திருக்கி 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 இதை வந்து அடைச்சிடுவாங்க. அதுமாதிரி தூக்கணுன்னா கூட திருக்கு திருக்குனா மேலே வந்துடும். இதில் வந்து ஒரு நாலஞ்சு விரால் மீன் கிடக்கு கைஸ், பார்த்துட்டேன் ஓகேவா. ஒரு கொஞ்சம் நம்ம பிடிச்ச நம்ம பிடிக்கிறதோட எப்பவும் கொஞ்சம் சின்ன சைஸ் தான். ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா கிடக்கு இந்த இடத்துல கிடக்கு கரெக்டாக. இதுக்குள்ளே சின்ன பொண்ணு எப்போ அது சின்ன சின்ன ஓட்டை தான் இருக்க தான் செய்யும், அதில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய வாய்க்கால் ஓகேவா. ஒரு நிமிஷம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்க்கால். இது அதாவது இந்த மாதிரி இதெல்லாம் இங்கே வந்து இங்கே வந்து போக முடியாது கைஸ். சரியான கடி எறும்பாக இருக்குது, பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட எறும்புங்க கிடக்குது. ஆய் ஆ கைஸ், உண்மையில கைஸ் உங்களுக்கு பார்த்தா தெரியுதா என்னன்னு தெரியல. தெரியுதா? தெரிய மாட்டேங்குதோ. நிறைய கிடக்கு கைஸ். அவ்வளோத்துக்கு அந்த எறும்பு தான். வேற ஊரா போங்கடா, எதுக்கு இங்கே அவ்வளோ எறும்பு கிடக்குன்னு தெரில. சரி ஓகே கைஸ், அதை விடுங்க. அது வந்து வாய்க்கால் ஓகேவா. அந்த வாய்க்கால்லேருந்து இது இதுக்கு இது இங்கே எதுக்கு அப்புறம் தண்ணி வரும்னு கேட்டிங்கன்னா, வாய்க்காலுக்கே தண்ணி வர இடம் எந்த இடம் கேட்டிங்கன்னா எங்கள் ஊரில் இடம் இருக்குது கேஸ். அது அங்கே ஒரு நாள் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம் ஓகேவா. அங்கேருந்து ஃபஸ்ட்டு வாய்க்காலுக்கே தண்ணி வரும். அப்புறம் வாய்க்கால்லேருந்து தண்ணி எங்கே போகும்னு கேட்டிங்கன்னா அங்கே அந்த இடத்துக்குள்ளே போகும். இந்த இடம் எதுக்கு ப்ரோ, இந்த இது எதுக்கு போகும்னு கேட்டிங்கன்னா விவசாயம் கைஸ். ஃபுல்லாக விவசாயம். விவசாயம் மீன்ஸ் வாழை வாழைத்தோட்டம் பட் நிறைய வச்சுருப்பாங்க. சாரி கைஸ், இப்போ தான் சாப்பிட்டேன். இது கொஞ்சம் வாழைத்தோட்டம், அது மாதிரி பேர்ட்ஸு, அனிமல்ஸ், அது எல்லாமே ஆல்வேஸ் வெல்கம்ஸ் you தான். எல்லாமே இருக்கும் இதில், எல்லாம் வளர்ப்பாங்க. அதனால தான் இவங்களுக்குன்னு தனியாக கட்டப்பட்டு அமைக்கப்பட்டிருக்குது. தண்ணி எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, இந்த இது வந்து ரோடு ஓகேவா. இந்த ரோடுக்கு அடியிலோடி தான் தண்ணி வந்து அங்கே பாயும் ஓகேவா. அந்த இதுக்கு தான் இதுக்கு பேர் வந்து மடை மடைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் மடை மதகு நிறைய பேர் இருக்குது. ஆனால் இங்கிலீஷில் இது பேர் எனக்கு என்னன்னு தெரில கரெக்டாக. மேபி நான் தப்பாக சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால் நான் கரெக்டாக தெரில. ஓகே ஓகே கைஸ், இதுக்கு தான் இது பேர் வந்து மடைன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி ப்ரோ இது இந்த இடத்துக்கு தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, இன்னும் ஏகப்பட்ட இடத்துல இருக்குது கைஸ். பெரிய பெரிய பாலம், அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரானரி நிறைய இதுக்கு இருக்குது. சின்ன சின்ன இதுக்கெலாம் கூட இது வச்சுருப்பாங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஒரு முக்கியமான ஒரு தூண், அதாவது இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் ஏன்னா வெள்ளம் வரும்போதுலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஓடும். அப்போல்லாம் செம்ம தண்ணி இருக்கும். அந்த நேரம் பார்த்து நம்ம இந்த மாதிரிலாம் வைக்க இந்த மாதிரி இது வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரோடும் இருக்காது, அதே மாதிரி அந்த வாழைத்தோட்டம் எதுவுமே இருக்காது. ஏன்னா தண்ணி வந்து செம்ம ஃபோர்ஸில் ஓடும். தண்ணியை வந்து யாராலுமே கட்டுப்படுத்த முடியாது. தண்ணியை வந்து யாராலுமே கட்டுப்படுத்த முடியாது. தண்ணி வந்து அடிச்சுட்டு ஒம்பாட்டில் அதில் இருக்கிற எல்லாமே அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் விவசாயிகள் பெரிய பாதிப்படைவார்கள். அதனால தான் இது ஒன்று எப்படி நம்ம மடம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இது வந்து ரொம்ப இது வந்து ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம் கைஸ். இதில் அப்படி என்ன சூப்பரான விஷயம் கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் வந்து எப்போ வேணாலும் திறந்து விட்டுக்கலாம், எப்போ வேணாலும் பூட்டிக்கலாம். அதுதான் இதில் ஒரு கொஞ்சம் நல்ல கொஞ்சம் சூப்பரான ஒரு விஷயம். தொ தேவை மட்டும் நீங்கள் திறந்து விட்டுக்கலாம், தேவையில்லாத மட்டும் நீங்கள் பூட்டிக்கலாம். அதனால கரெக்டாக இது வந்து கரெக்டான இதில் அது பண்ணியிருப்பாங்க. பட் இதுலேயும் மேலெலாம் நிறைய இருக்குது. ஏன்னா தண்ணி ஒரு ரொம்ப ஓரளவுக்கு இது வந்து சின்னது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது. அதாவது எப்படி எவ்வளோத்துக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எறும்பாக இருக்குது கைஸ். இது வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். அது கீழே ஒரு தட்டு மாதிரி இருக்குல்ல, பிளேட்டு மாதிரி, அதாவது இந்த கம்பி போய் இந்த பிளேட்டில் ஜாயிண்ட் ஆகிறது வந்து இவ்வளோ தான் இருக்கும். மேபி இந்த இவ்வளோ தான் கைஸ் இருக்கும். தரையிலேருந்து ஒரு மூணு அடி அகலம் வந்து இதுலேருந்து கொஞ்சம் இவ்வளோ தான் இருக்கும். எத்தனை கரெக்டாக சொல்ல தெரில, ஆனால் இவ்வளோ தான் இருக்கும். அவ்வளோ சின்னதாக தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொரு இதுவும் சின்னதாக இருக்கும். அதனால் இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் உடைக்க முடியாது. ஆனால் இதையும் உடச்சிட்டு போகிற அளவுக்குலாம் தண்ணி வந்தால் உடஞ்சிரும் கண்டிப்பாக. எல்லாமே ஒரு அளவு தான் தாங்கும். அதுவும் உடஞ்சாலும் உடச்சிட்டு போகிற அளவு தண்ணி வந்து உடஞ்சிரும். அதே மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. மத அதாவது ம இந்த மடை வந்து பெரிய பெரிய இதுக்கெலாம் போட்டு வச்சுருப்பாங்க. சரி ஓகே கைஸ், இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். இது இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.